வீதமான தான் ஒதுக்கீடுகள்மையாக பெருமளவாக பாரிய அபிவிருத்தி திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட முழுமையாக பயன்படுத்தப்பட்டு இது இலங்கையிலே வரலாறு அந்த வகையிலே இன்று இந்த இலங்கை அரசாங்கம் தன்னுடைய வரவு செலவு திட்டத்திலே இத்தனை ஆயிரம் பில்லியன் நாங்கள் இது கொதுக்கிறோம் இத்தனை ஆயிரம் நாங்கள் இது கொதுக்கிறோம் என்று சொன்னாலும் கூட வருடம் உறுதி வரும் பொழுது எங்களுக்கு தெரிய வரும் இந்த சொல்ற ஒதுக்கீடு எதுவுமே இவங்களால முழுமையாக பூர்த்தி செய்ய முடியாது அதுக்கு பல காரணங்கள் இருக்கு உதாரணமாக சொல்ல போனால் இன்று வட மாகாணத்திலே வீதி அபிவிருத்திக்கு எத்தனையோ பில்லியன் அஞ்சு பில்லியனோ இதை ஒதுக்கி இருக்கிறாங்க ஆனால் வருடம் உறுதி எடுத்து பார்த்தால் பொதுவாக கடந்த காலத்திலே இவ்வாறாக ஒதுக்கப்படுற நிதி ஒதுக்கப்படல அதே தான் முல்லத்தீவு மாவட்டத்திலே ஒரு பாலம் வரவேற்கத்தக்க உடையும் எங்களுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிகரன் அவர்கள் ஜனாதிபதியை சந்தித்த பொழுது முன்வைத்து அந்த கோரிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம் நீண்ட காலமாக தேவைப்பட்ட ஒரு விடயம் ஆனால் அதனுடைய பெருமதி ஒரு பில்லியன் ரூபா அதனை தொடர்ந்து யார் பல்கலைக்கழகத்துக்கு ஏதோ நூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது என்பிபி அரசாங்கத்துக்கு வடமாகாண மக்கள் வாக்களித்ததை பார்த்தால் நான் நேற்று நான் ஐயாயிரம் பில்லியன் அப்படி என்று சொன்னால் எக்கச்சக்கமான காசு வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்படும் உண்டு ஆனால் மொத்த மொத்த பட்ஜெட் இருக்கும் செலவுகள் சொன்னால் ஏழு ஏழாயிரத்தி இருநூறு மில்லியன் ஏழாயிரத்தி இருநூறு மில்லியன் வெறும் ஆறு மில்லியன் தான் வடமானது ஒதுக்கப்பட்டிருக்கு வரலாற்றிலே ஒரு பெரிய மாற்றம் தென்னிலங்கை கட்சிக்கு இத்தஞ்சாயிரம் மக்கள் வாக்களித்திருக்கிறார் அதுக்கு இந்த அரசாங்கம் வழங்குகிறது அவ்வளவு தான் வடமாகாணம் என்றாலும் ஓரளவு பரவாயில்லை நான் நேற்று தினம் ரெண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு பதிவு ஒன்றை பார்த்திருந்தேன் கிழக்கு மாகாணத்திலே வாக்களித்தார்கள் ஒரு எடுத்து கிழக்கு மாகாணத்திலே என்பிபி வாக்களித்த இஸ்லாமிய மக்களுக்காவது ஆதம்பாவா எம்பி கிடைத்திருக்கிறார் ஆனா தமிழ் மக்களுக்கு ஒன்றுமே இல்லை கிழக்கு மாகாணத்திலிருந்து வாக்களித்த முஸ்லிம் மக்களுக்காவது தேசிய பட்டியலூடாக ஆதம்பாவை எம்பி வழங்கியிருக்கிறீங்க கிழக்கு மாகனத்தில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு வழங்கறது எங்களுக்கு பார்த்தா தெரியாது அந்த வகையிலே கிழக்கு மாகாணத்து மக்களுக்கு நாங்கள் சொல்றது இதெல்லாம் இதெல்லாம் ஒதுக்கீடுகள் பட்ஜெட்ல இருக்கும் ஆனா நடைமுறையிலே வராது இதெல்லாம் இதை விட அதிக அளவான ஒதுக்குழு நல்லாட்சி கால பகுதியிலே காம்பேரிய எத்தனையோ கோடிக்கணக்கான ஒதுக்கீடு செய்யப்பட்டது ஆனால் இந்த அரசாங்கம் என்றே வைத்திருக்க வேண்டும் இந்த காசை ஒதுக்கி நீங்கள் வடக்கு வடக்கு மக்களை நீங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்ற முடியும் என்று மட்டும் நீங்கள் நினைக்காதுங்க வடக்கிலே பல பிரச்சனை இருக்கின்றது வடக்கு மக்கள் தொடர்ச்சியாக இன்றையோட நான் நினைக்கிறேன் காணாமக்கப்பட்டவருடைய போராட்டம் மிக நீண்ட காலமாக நடத்தும் போராட்டம் உலகத்திலே இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் நாட்களை தாண்டி இன்று வரைக்கும் நடக்குது அந்த விடயத்துக்கு இதுவரைக்கும் என்பிபி அரசாங்கத்தால் முன்மொழிவு கூட முன்வைக்க முடியாமல் கைதிகள் உங்களுடைய இந்த நாட்டிலே அரசியல் கைதிகள் எவருமே இல்லை என்னிடம் கேட்கிறார் பட்டியலை தர சொல்லி நான் நீதி அமைச்சரா அவர் நீதி அமைச்சரா அதனை தொடர்ந்து எங்களுடைய இந்த பிரதேசத்திலே கொல்லப்பட்ட மக்களுக்கு நீதி வேண்டும்

இது ஒரு நிரந்தரமான ஆதரவாக நீங்க நீக்கி விட்டு நினைத்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலே உங்களுக்கு இந்த இந்த வரவு செலவு திட்டத்திலே கூட சில விடயங்களை நீங்கள் தமிழ் மக்களுடைய சார்பிலே குறிப்பிடாமல் விட்டதுக்கு மக்கள் சரியான பதிலளிப்பார்கள் இது வடமானத்தை பொறுத்தலே அந்த வேலையை கிழக்கு மாணத்துக்கு ஒதுக்கீடு இல்லாம நீங்கள் யோசிக்க என்னுடைய மக்கள் யோசிக்க மாட்டார்கள் எங்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு அதிகார பயிரின் ஊடாக நாங்களே